Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து அளவுகள் எப்படி குறித்து சைடு இணைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், கஷ்டமே இருக்காது. இதுக்கு பாருங்கள், நம்ம தச்சிருக்க ப்ளவுஸை இது போல் நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டை பாருங்கள், இது போல் மேலே வந்து தூக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடு அளவு கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய அளவே பேக் சைடு அளவு தான். இதில் பாருங்கள், பின்துண்டு பகுதியில் பாருங்கள், இந்த அளவு மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். இது கரெக்டாக பாருங்கள், சென்ட்ரு பண்ணி கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த சைடு கொஞ்சம் கூடவும் இந்த சைடு குறைச்சும் வந்துடாமல் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி கரெக்டாக குறிச்சிக்கலாம். இப்போ வந்து பின்துண்டு பகுதியில் அளவு ஈஸியாக குறிச்சாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா முன்துண்டு பகுதியில் குறிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து பட்டி தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து விட்டுறலாம். ரெண்டு சைடுமே பாருங்க, அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்கு இது போல் நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த இடம் பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடிய பகுதி, அதனால் இதை வந்து ஃபுல்லாக இப்படியே வைக்கக்கூடாது. இதை வந்து மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி வைக்கணும். நல்லா பாருங்க, மடித்து விட்டுட்டு இந்த தையலுக்கு நேராக இதை குறிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு பட்டி இது பாருங்க, உள்பக்கமாக போயிருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே தான் வைக்கணும், மடிக்கக்கூடாது. இதுக்கு நேராக தையலுக்கு நேராக நம்ம குறிச்சுக்கலாம் அளவு. இப்போ பின்துண்டு முன்துண்டு நம்ம ஈஸியாக குறிச்சிட்டோம். எப்போதுமே பாருங்க, அரை அரை இன்ச்சு இதை குறிச்சிட்டு இதுல இருந்து தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா கை சுற்றளவு அளவு எடுக்கணும். கை சுற்றளவுக்கு இது போல் பாருங்க, ரெண்டையுமே நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, மடிப்பும் மடிப்பும் கரெக்டாக சேமாக இருக்கணும். பாருங்க, இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மேலே இப்படி குறிக்காம இந்த இடம், ஓகேங்களா, இப்படி குறிக்காம இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ கை சுற்றளவுக்குமே குறிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆம்கோல் அளவு. ஆம்கோல் அளவுக்கு நம்ம நல்ல பக்கமே எடுக்கக்கூடாது. இது போல் உள் பக்கமாக நம்ம வந்து திருப்பிக்கலாம், கெட்ட பக்கம்.
இது போல் பாருங்கள், அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். கைப்பகுதியை இந்த மாதிரி பாருங்கள் மடித்து விட்டுறலாம். இதில் ஷோல்டரும் ஷோல்டரும் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து தையலுக்கு நேராக வந்து நம்ம குறிச்சிருக்கோம். எக்ஸ்ட்ரா பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் நம்ம குறிச்சிக்கலாம். எதுக்காக இந்த 1/4 இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தையலுக்கு நேராகவே குறிக்காமல் இந்த இடம் ஆம்கோல் சைடு மட்டும் 1/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா லூஸ் விட்டு தான் தைக்கணும். அரை இன்ச்சு குறிக்கக்கூடாது, கரெக்டாக 1/4 இன்ச்சு மட்டும்தான் குறிக்கணும். பாருங்கள், நம்ம எடுத்த அளவை விட எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு கூடுதலாக தான் தைக்கணும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ எப்படி வந்து ஈஸியாக தைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். தைக்கிறது நம்ம வந்து கரெக்டாக தைக்கணும். நீங்கள் இழுத்து பிடிச்சி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா இந்த கப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கோடு விழுக ஆரம்பிச்சிடும். கோடு விழுகக்கூடாது. ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்கிட்ட ஒரு லேடியோட ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் ப்ளவுஸு. நேர் கட்டிங் ப்ளவுஸில் அந்த கிராஸ் பார்த்தீங்கன்னா குறுக்க ஒரு கோடு விழுந்தது. அது வந்து இந்த சைடு வந்து கரெக்டாக இணைக்கலை அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அதனால கரெக்டாக நீங்கள் கப் தைச்சாலுமே கூட சைடு தைக்கும் பொழுது நம்ம கரெக்டான அளவில் தைச்சா மட்டும்தான் இந்த கப் பகுதியில் எந்த விதமான மிஸ்டேக்குமே நம்மளுக்கு வராமல் சரியாக இருக்கும்.
Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.